வணக்கம்ங்க. AK Kumar real estate, உங்கள் AK Kumar பேசுகிறேங்க. நான் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 சென்ட் அருமையான செம்மண் பூமிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டில் ஒரு பூமி உள்ளேங்க. தார் ரோடு தான் பாருங்கள், அதுதான் தார் ரோடுங்க. அதுலேருந்து கரெக்டாக ஒரு 100 அடி உள்ளே வந்தோம்னா அந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. நல்லா வாஸ்து பிரகாரம் வடசரிவு கிழசரிவு ஜம்முன்னு இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இதனோட விலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா 23 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது பிக்சடு இல்லைங்க, நெகோஸ்டபிள் தேனுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க 1 கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா கட் ரோடு பேஸ்லேருந்து உள்ளே இருக்குதுங்க. 20 அடி பாதைங்க. அதுக்கு நல்ல ஜம்முன்னு இருக்குங்க. தெற்கு பார்த்து வாஸ்து பிரகாரம். இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9843437770ங்க. பாருங்க, இதுதான் நல்லா ஜம்முன்னு பொட்டி மாதிரி இருக்குமுங்க. தென்வடல் நெளி கிழமேல் நெளி எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் உடனே.